அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரும் அதிபயங்கர ராஜ யோகத்தை தரக்கூடிய thai amavasai இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினத்தில் மீனராசினியர்கள் இந்த ஐந்து விஷயத்தை செய்ய தவறாதீர்கள். அந்த வகையில் மீனராசினியர்கள் இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தை அமாவாசையான இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அவாஸ் அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசைகள் ஒன்றாக இருக்கும் தை அமாவாசைக்கு பல்வேறு சிறப்புகள் உள்ளது. முன்னோர்கள் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கும் ஏற்றதாகும். திருக்கடையூர் தலத்துடன் நெருங்கிய தொடர்பு கொண்டது இந்த தை அமாவாசை. அது மட்டுமில்லாமல் சிவபெருமான் காலனை சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு சிரஞ்சீவி வரம் அளித்தது அன்னை அபிராமி. அபிராமி பட்டருக்காக தை அமாவாசை என்று முழு நிலவை காட்டியது அனைத்தும் திருக்கடையூரில்தான். அதனால் இங்கு தை அமாவாசை என்று விழா எடுத்து மிக சிறப்பாக அபிராமி பட்டருக்கு அமாவாசை அன்று நிலவு காட்டிய உற்சவம் மிக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்குரிய நாளாகும். சமஸ்கிருதத்தில் அமா என்றால் ஒன்று சேர்வது, வாசிய என்றால் வசிப்பது என்று பொருள். அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாள் என்பதை குறிப்பிடுவதே இந்த நாளை அமாவாசை என குறிப்பிடுகிறோம். மாதத்தின் மத்தியில் வரக்கூடிய திதியாக அமாவாசை உள்ளது. தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுது. முன்னோர்களுடைய ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாக தை அமாவாசை கருதப்படுகிறது. பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி ஆகியவை கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய ஒரு நாளாகவும் இந்த தை அமாவாசை கருதப்படுது. இந்த தை அமாவாசையான இன்றைய தினத்தில் எப்படி விரதங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுதுங்க. மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகள் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும் என சொல்லப்படுதுங்க. இவற்றில் தை அமாவாசை என்பது தை மாதம் துவங்கி ஆனி மாதம் வரையிலான உத்தராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசையாகும். பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்க வேண்டும் என்பவர்கள் தை அமாவாசையில் முன்னோர் வழிபாட்டினை தவறாமல் மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமில்லாமல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க காரணம் என்ன என்று பார்க்கும்போது ஒருவர் இறந்த பிறகு அவரது ஆன்மாவானது உடலில் இருந்து பிரிந்து பரலோக பயணத்தை துவங்குகிறது. அப்படி செல் ஆன்மா முதலில் முன்னோர்களின் உலகமான பித்ருலோகத்தை அடையும். அவர்களின் கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கியிருக்கும். இதற்கிடையில் பித்ருலோகத்தில் இருக்கும்போது ஆன்மாக்களுக்கு பசிதாகம் ஏற்படும். ஆனால் உடல் இல்லாத நிலையில் இருப்பதால் அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது. இதனால் தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்கள் முந்தைய வாழ்விடமான பூமிக்கு வருகிறார்கள். இங்கு அவர்களின் சந்ததிகள் முறையாக மந்திரங்கள் உச்சரித்து சடங்குகளை செய்வது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களின் பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள். இதனால் மனம் மகிழ்ந்து தங்களின் சந்ததிகளை அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி செல்கின்றன. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை ஆன இன்றைய தினம் மீனராசினியர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தை அமாவாசையில் மொத்தம் மூன்று விதங்களில் முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. தர்ப்பணம், திலகோமம், பிண்ட தர்ப்பணம் ஆகியவை செய்யப்படுகின்றன. இவைகள் இறந்தபோது செய்யப்படும் சிரார்த்த காரியங்களைப் போல் மிகவும் புனிதமானதாகும். நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் புனித தலங்களில் இவற்றை செய்வது மிகவும் விசேஷமானதாகும். குறிப்பாக காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், திரிவேணி சங்கமம் ஆகிய இடங்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக விசேஷமானதாகும். அன்றைய தினம் முன்னோர்களின் பெயரால் தானம் அளிப்பதாலும் முன்னோர்களின் ஆத்மா மகிழ்ச்சி அடைகிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் thai amavasai எப்போது வழிபட வேண்டும் என்று பார்க்கும்போது தை அமாவாசையை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரும் thai amavasai ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு பத்து மணி துவங்கி ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒரு மணி வரை அமாவாசை திதி உள்ளது. அன்று பெருமாளுக்குரிய திருவோணம் நட்சத்திரமும் இணைந்தே அமைந்துள்ளது. அன்று புதன்கிழமை என்பதால் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரையிலான நேரம் யமகண்டமாகவும் பகல் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது வரையிலான நேரத்தில் ராகு காலமும் உள்ளது. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. பொதுவாக தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சி காலத்திற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும் என்பது நியதி. அப்படிப்பட்ட இந்த அமாவாசை நிகழக்கூடிய காலகட்டங்கள்ல இருநூறு வருடங்களுக்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு நிகழ்வாக முக்கிய ஆறு கோள்களான வியாழன், சனி, வெள்ளி, செவ்வாய், யுரேனஸ், நெப்டியூன் ஆகிய ஆறு கோள்கள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அப்படிப்பட்ட இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னிராசியில் கேதுவும், தனுசு ராசியில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பராசியில் சனி பகவானும் சுக்கிரனும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை ராசியில் ராசிநாதனோடு இணைந்த சுக்கிரன் இத்தருணங்களுடைய பிற்பகுதியில் இரண்டாம் ராசியில் உச்சம் பெற்று அமர்கிறாருங்க. இதுவரை பல்வேறு வகையில் சிரமங்களை எதிர்கொண்ட கும்ப மீனராசினியர்களுக்கு இது மகிழ்ச்சியான ஒரு நேரமாக தான் அமையிருக்குது.
இதனால் மீனராசினியர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்க இருக்குதுங்க. அதே போல் பெண்களால் உதவிகள் கிடைக்க இருக்கு. மீனராசினியர்கள் இத்தருணங்கள்ல இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, ஆபரணங்கள் வாங்குவது, ஆடைகள் வாங்குவது முதலிய முதலிய செயல்களால் மகிழ்ச்சி கிடைக்க இருக்குதுங்க. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்குங்க. புதிய தொழில் செய்யும் வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பாராத பதவிகள் கிடைக்க இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு, அது மட்டும் இல்லாமல் சலுகைகள் ஆகியவை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டில் ராகு இருப்பதால் பேச்சை நல்ல முறையில் பயன்படுத்துங்க. எதையும் பூதாகரமாக படுத்தி பேசாதீங்க. பிறரை பற்றி கோல் சொல்லாதீர்கள். அஷ்டமத்தில் கேது இருப்பதால ஆரோக்கியத்தில் கவனம் மிக மிக தேவைங்க. மறைமுகமான சில வியாதிகள் மறைந்திருந்து வெளிப்படுத்தும் நேரம் என்பதால் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஆனா இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல் மாணவ மாணவிகளுக்கு வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இன்றைய நாள் அமைஞ்சிருக்குது. இன்றைய நாள் அதற்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களை வழிபடுவது மட்டுமில்லாமல் வெள்ளிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.